ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் வந்து நீங்கள் தான் வந்து எனக்கு வந்து அதெல்லாம் வந்து என்ன நடக்குது என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான்ப்பா, நான் இல்லைங்கலை. ஆனால் என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் இனிமேல் வந்து ஒன்றும் பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் பிடிக்கும், பிடிக்காம இருக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து இதுக்கு அடுத்தது என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து காயை நகர்த்திட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் பிடிக்கலாம், பிடிக்காமலும் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம வந்து ஒன்றா சேர்ந்து இது பண்ணிக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து பிடிச்ச விஷயத்த வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு போகிறதும் இல்லை அடுத்தடுத்த இதில் நம்ம அவங்களுக்காக பேசுகிறதுமே வந்து நம்மளுக்கு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட என்ன ப பேசணும் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம வந்து எல்லாரையும் வந்து ஈஸியாக வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசிடுறோம் பண்ணிடுறோம். ஆனால் வந்து அவங்கெல்லாம் வந்து நம்மள அந்த அளவுக்கு வந்து இதாக நினச்சிக்க மாட்டேங்கிறாங்க, பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் புரியுது தான், இல்லைங்கலை. ஆனால் அவங்கவுங்க வந்து எந்தெந்த விஷயத்தில் எது எது மாதிரி வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே யாரையும் வந்து நான் குறை சொல்ல விரும்பலை. ஏன்னா அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க முடிவு எடுத்துக்கிறாங்க, நம்ம இல்லைங்கலை. ஆனால் அதெல்லாம் முடிவு எடுத்துக்கிட்டாலும் நம்மளுக்கு எதெல்லாம் வந்து வேணுங்கிறோமோ அதெல்லாம் வந்து நம்ம நடைமுறையில் கொண்டுட்டு வர்றதுக்கான இதுங்கிறது நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும். உங்களுக்கு அதெல்லாம் தெரியாதா அப்படின்னோடனே, அதெல்லாம் தெரியாமல் இல்லை, எனக்கு எல்லாமே வந்து ஓரளவு புரியுது தான். ஏன்னா அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து எல்லோரும் எல்லா விஷயத்துலையும் வந்து சரியாக வந்து இது பண்ணிக்கிறாங்கங்கிறது எனக்கு புரியுது. ஆனால் வந்து அதுக்காக நம்ம எல்லாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டோ இல்லை இல்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னு நம்ம சொல்லிக்கிட்டோ இருக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் பிடிக்கும், ஒரு ஒரு விஷயங்கள் பிடிக்காது. அதெல்லாம் நம்ம வந்து மனசில் வச்சுக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான். ஏன்னா நம்மளுக்கு தேவையானது ஏதோ அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறது தான் நம்மளுக்கு புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு நம்மளுக்கு இது அதுன்னு சொல்லிட்டு நீங்களாவே ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும் பண்ணணுமே தவிர எனக்கு இதுக்கு மேலே வந்து எதுவும் வந்து சொல்லிக்கிறதுக்கான இஷ்டங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி அதை பற்றி யோசிச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு முடிவு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம யாருக்கிட்டேயும் நான் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்த வந்து மாற்றி பேசுகிறதும் இல்லை அடுத்த விஷயத்தில் நம்ம என்ன முடிவு எடுக்கிறதுங்கிறதுமே ஒரு குழப்பத்துல தானே போயிட்டிருக்கு. அதை நீங்களும் வந்து புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன், நான்லாம் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நாளாகுது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் வந்து பிடிக்காம இருக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம வந்து யாருக்கிட்டேயும் எதுக்காகவும் வந்து இனிமேலாம் வந்து பேச போகிறதில்ல. நம்ம எவ்வளோ தான் வந்து அவங்கள்ட்ட விட்டு கொடுத்து பேசுகிறது. ஆனால் அவங்கெல்லாம் வந்து இப்போல்லாம் முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சரியாக வந்து நடந்துக்கிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்கள்ல வந்து இதெல்லாம் இது பண்ணிக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம்.